ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே அம்மாவும் பொண்ணுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்களா? கோனு தான் வச்சுருக்குறோம். அது எங்கேயோ இருந்துச்சு, காலையிலேயே தூக்கிட்டு வந்து எனக்கு வச்சு விடுன்னு ஒரே ஆர்ப்பாட்டம். எந்த வேலையும் செய்ய விடலை. அதை வச்சுட்டு தான் வேறு வேலையே பார்த்தோம். ஸ்கூலுக்குன்னு அரை மணி நேரத்தில் கிளம்பணும், அதுக்குள்ளே மேடம் கோன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாதுளம்பழம் ஜூஸ் தான் அரைச்சி குடிக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணேன். எல்லா ஜூஸும் போட்டுரும், இந்த மாதுளம்பழம் ஜூஸ் மட்டும் அதை உரிக்க உரிக்கவே நான் திங்க ஆரம்பிச்சிட்றேன். சரி, நைட்டு பாதாம் பிசின் வேறு ஊற வச்சுருந்தேன், அதை கலந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு அதோட ஒரே வெறியாக வந்து ஜூஸாகவே போட்டு கலந்து குடித்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி 2 பிரேஸ்லெட் தான் ஆர்டர் வந்துருந்துச்சு. பர்பிள் கலரில் ஒன்று, பிளாக் கலரில் ஒன்று. ஒரு பாப்பா குட்டி பாப்பா ஒன்று கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதையும் செஞ்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்திங்கன்னா அம்மா வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே போட்டு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டு மத்தியானத்துக்கும் பேக் பண்ணியாச்சு. அப்படியே கடைக்கு வந்து ஒரு செல்ஃபியும் எடுத்தாச்சு. அந்த ஃபோட்டோவை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். Okay, bye.